யர்முக் அப்படின்னு ஒரு போர் நடந்தது. அபூபக்கர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல நடந்த போர். இந்த போர் படு உக்கிரமாக நடக்குது. நடந்து முடிச்சதுக்கு பிறகு அல்லாஹ் அதுல அவங்களுக்கு வெற்றியையும் கொடுக்கிறான். அந்த போர்ல கடைசி கட்டமாக ஒரு அடிபட்டு கிடக்கு, அடிபட்டு இருக்கக்கூடிய நிலையில ஒரு 3 சஹாபாக்கள். அதுல இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருத்தவங்க, ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தவங்க, ஐயாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ஒருத்தவங்க. இல்ல இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடைசி கட்டத்துல உயிர் பிரியக்கூடிய தருவாயில தண்ணீர் வேண்டும்னு கேட்கறாங்க. இப்ப தண்ணீரை கொடுக்கக்கூடிய அந்த சஹாபி தண்ணீரை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்டக்க வரும்போது பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீர்னு கேட்கறாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு தண்ணி வாயில ஊத்திக்கல, என்னுடைய சகோதரனுக்கு கொடுங்கன்னு அங்க அனுப்புறாங்க. கடுமையான தாகம், போரினுடைய வெளிப்பாடு, போர் முடிஞ்சு அவர்களுடைய உயிர் அல்லாஹ்வுடைய பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல தண்ணீர் தேவைப்படுது. குடிக்கலான தண்ணீர் கிட்டக்க வந்த நிலையில கூட தன் சகோதரனுக்கு தண்ணீர் தேவைன்னு சகோதரனிடத்துல கொண்டு போய் கொடுங்கன்றாங்க. ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தண்ணீரை பருகலாம் நினைக்கும் போது ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு தண்ணீர்னு கேட்கறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, என்னை விட என் சகோதரனுக்கு தான் தண்ணீர் தேவை, அவனுக்கு கொண்டு போய் கொடுங்க, அவங்களுக்கு கொடுங்கன்றாங்க. ஐயாஷ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட தண்ணீர் போவதற்குள்ள அல்லாஹ்வுடைய பாதையில் அவர்கள் உயிரை நீத்துறாங்க. சரி, நம்ம ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்காவது கொடுப்போம் வந்தா அவங்களும் ஷஹீத். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு போனா அவங்களும் ஷஹீத். 3 பேருமே அந்த தண்ணியை குடிக்கல. ஆனா என்ன உணர்வு அவங்கள்ட்ட இருந்தது? சகோதரத்துவம் இருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சகோதரத்துவத்தை தான் காட்டி கொடுத்தாங்க.